Welcome to Raji Nalabagam. இன்றைக்கி அமாவாசைக்கு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து பூசணிக்காய் ரொம்ப முக்கியம். அமாவாசை அன்னைக்கு வெண் பூசணிக்காய் வந்து சாம்பாரில் முக்கியமாக போடுவாங்க. வெறும் பூசணிக்காய் சேர்க்காம அதோட மற்ற காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், ஏதாவது ஒரு 2-3 காய்கறிகள் சேர்த்து சமைக்கலாம். இது ரொம்ப நார்மலாக சாம்பார் கொஞ்சம் திக்காக இருக்கும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் துவரம்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். அது நல்லா 1 மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். அரிசி ஊறின தண்ணி இதோட நான் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நான் வாழைப்பூ உருண்டை குழம்புலலாம் சொல்லியிருக்கேன். அரிசி ஊறின தண்ணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், எண்ணெய் 1 ஸ்பூன், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. வெங்காயம் பெரிய வெங்காயம் 2, 3 தக்காளி, 2 பச்சை மிளகா விட்டுட்டு ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது தனியாக ஒரு பக்கம் இருக்கட்டும். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய் சேர்த்துருக்கேன். இந்த வெண் பூசணிக்காய் சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கி கொடுத்துருங்க. இதோட சாம்பார் பொடி 1.5 ஸ்பூன் நான் சேர்க்குறேன். அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. மஞ்சத்தூள் நம்ம பருப்புலேயே சேர்த்ததுனால தனியாக இதுக்கு மஞ்சத்தூள் தேவையில்லை. இப்போது காய் வதங்கினதும் நம்ம வேக வச்ச பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து காயோட ஒன்றா வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 20 நிமிஷம் மூடி வைங்க. காயெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ காய்கறி எல்லாம் வெந்து பருப்போடு எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி சேர்த்துட்டு உப்பு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துருங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி இப்போ கரெக்டாக இருக்கும். நல்லா சாம்பார் கொதித்து வரட்டும். கொதித்ததும் தாளித்து அதில் சேர்த்துக்கலாம். கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்து 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துட்டு பெருங்காயப்பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை பொரிஞ்சதும் சாம்பாரில் ஒன்றா சேர்த்துடலாம். தாளித்த பிறகு ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை சிம்மில் விடுங்க. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அமாவாசைக்கு செய்கிற சாம்பார் எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.